கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட பரிசுத்த தேவன் சொல்கிற ஒரு வார்த்தை, தேவனுடைய நினைவு நமக்கு நன்மையாக மாறும். இன்றைக்கு இந்த உலகத்தில் எத்தனையோ மனிதர்கள் நம்ம மேலே நினைவாயிருக்கலாம், நம்முடைய குடும்பத்தில் நினைவாயிருக்கலாம். ஆனால் அதெல்லாம் நன்மையாக மாறுமா என்று சொன்னால் அதெல்லாம் நன்மையாக மாறும் என்று சொல்லிவிட முடியாது. ஆனால் வானத்தையும் பூமியையும் அண்ட சராசரங்களையும் படைத்த ஆண்டவர் நம்ம மேலே நினைக்கும் பொழுது அது நன்மையாக மாறும். இதை அறிந்த நெகேமியா தான் நெகேமியா 13ஆம் அதிகாரம் 31வது வசனத்தின் பின்பகுதியில் இவ்வாறாய் ஜெபிக்கிறார். தேவனே, எனக்கு நன்மை உண்டாக என்னை நினைத்தருளும் என்று சொல்லி என்ன செய்கிறார்? ஜெபிக்கிறார். அப்படி என்றால் நெகேமியாவுக்கு ஒரு தேவனுடைய அறிவு வருகிறது. என்ன அறிவு என்றால், அவர் என்னை நினைக்கணும், அவர் நினைச்சா என்னை ஆசீர்வதிப்பார், அவர் நினைத்தால் என்னை உயர்த்துவார், அவர் நினைத்தால் என்னை மேன்மைப்படுத்துவார் என்கிறதான அறிவு வந்ததுனால தான் அவருடைய ஜெபம் இவ்வாறாக, தேவனே என்னை நினைத்தருளும், தேவனே எனக்கு நன்மை உண்டாகும்படி என்னை நினைத்தருளும் என்று சொல்லி ஜெபிக்கிறார். இன்றைக்கு உங்களுடைய ஜெபமும் இவ்வாறாக மாற வேண்டும். என் பிசினஸை நினைத்தருளும் ஆண்டவரே, என் குடும்பத்தை நினைத்தருளும் ஆண்டவரே, என் பிள்ளைகளை நினைத்தருளும் ஆண்டவரே. ஊழியம் செய்கிறதான தேவனுடைய பிள்ளைகள் சொல்லுங்க, என் ஊழியத்தை நினைத்தருளும் ஆண்டவரே என்று சொல்லி நாம் அப்படி தேவன் நினைத்தருளுவதற்காக நம்ம ஜெபிக்கும் பொழுது இன்றைக்கு ஆவியானவர் சொல்கிறார், அது நன்மையாக இருக்கும். உங்க ஜெபத்தை கொஞ்சம் மாற்றி பாருங்க. சரி, தேவன் நம்மளை நினைக்கணும்னா நம்ம என்ன செய்யணும் தெரியுமா? எல்லாரையும் ஆண்டவர் நினைச்சிருவாரா? எல்லாரையும் ஆண்டவர் நினைவு கூறுவாரா என்று சொன்னால் இல்லை. யாரை ஆண்டவர் நினைத்தருளுவார் என்று சொன்னால், கர்த்தருக்கு பயப்படுகிற சிறியோரையும் பெரியோரையும் அவர் நினைத்தருளுகிறவராக இருக்கிறார். எந்த மனிதன் கர்த்தருக்கு பயப்படுறானோ அவனை ஆண்டவர் நினைத்தருளுகிறார், அவனை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் நினைத்தருளினதற்கு காரணம் என்ன தெரியுமா? கர்த்தரை நோக்கி அவர்கள் வேண்டிக் கொண்டார்கள். கர்த்தரை நோக்கி அவர்களுடைய வேண்டுதல் காணப்பட்டது. இன்னைக்கு தெய்வ பயமே இல்லையே. இன்றைக்கு மனுஷனுக்கு பயப்படுகிற பயம் கூட இருக்கிறது, வேலை ஸ்தலத்தில் அதிகாரிக்கு பயப்படுகிற பயம் கூட இருக்கிறது. ஆனால் அண்ட சராசரங்களை படைத்த தெய்வத்திற்கு பயப்படுகிற ஒரு பயம் இன்றைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. இன்றைக்கு குடும்பமாய் கர்த்தருக்கு பயப்படுங்கள். கர்த்தருக்கு பயந்து என்ன செய்யுங்கள்னு சொன்னால், சின்ன காரியமாக இருந்தாலும் பெரிய காரியமாக இருந்தாலும் கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு பயம் உங்களுக்கு காணப்பட வேண்டும். கர்த்தருக்கு பயந்து ஆராதனைக்கு போக வேண்டும். கர்த்தருக்கு பயந்து வேலை ஸ்தலத்தில் வேலைகளை செய்ய வேண்டும். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு பயம் இருந்தால் நிச்சயமாய் உங்களை நினைத்தருளுவார். அந்த தேவன் நினைத்தருளுவது நன்மையாக மாறும். இன்றைக்கு நன்மையான காரியங்கள் நடக்கும். இன்றைக்கு நன்மையான ஆசீர்வாதத்தை தருவார். அப்படி என்றால் நீங்கள் செய்ய வேண்டியது அவருக்கு பயப்படுகிற பயத்தில் இருங்கள். உங்கள் ஜெபத்தை என்னை நினைத்தருளுங்க ஆண்டவரே என்று சொல்லி ஜெபியுங்கள். கர்த்தர் நன்மையாகவே கர்த்தர் காரியங்களை வாய்க்க பண்ணுவார். ஜெபிப்போம். வானத்தையும் பூமியையும் உண்டாக்குன சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, இந்த வார்த்தையின்படியே இந்த நாளை ஆசீர்வதியும். பிள்ளைகள் வாழ்ந்திருக்கட்டும். பிள்ளைகளை நினைவு கூர்ந்து உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.